Hi students, welcome to Muppadai Defence Academy. RRB Group D exam வந்து உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்துடுச்சு. அப்ளை பண்ணக்கூடிய டேட்டும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 2 நாள்ல இருந்து நீங்கள் பண்ண வேண்டியது கண்டினியூஸாக உங்களுடைய சப்ஜெக்ட்ஸையும் உங்களுடைய டாபிக்ஸையும் படிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ பார்க்கும்போது அதிகமாக நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டியது மெயினாக மேக்ஸு, ரீசனிங், இந்த ரெண்டுக்கும் அதிகமாக வெயிட்டேஜ் கொடுக்கணும். நம்மளுடைய அகாடமியிலிருந்து இந்த வீக்கிலிருந்து பேட்சஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு பேட்சஸ் குறித்த டீட்டெயில்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோ சீரியஸில் ஜிஎஸ், அதாவது ஜென்ரல் அவேர்னஸ், ஜிஏ மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ், இது ரிலேட்டடாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்க்க போகிறோம். மெயின் வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, ரீசனிங், இந்த ரெண்டுக்கும் அதிக வெயிட்டேஜ் கொடுத்துக்கோங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு கேட்கல, ஜென்ரல் சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பார்ட் இருக்குது, அது இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ் இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் ஜனாதிபதி, பிரசிடென்ட், அது கூடவே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்து கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டாட்டிக் பேட்டர்னா ஜனாதிபதி பிரசிடென்ட்ல பாலிட்டி சம்பந்தமா என்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் அதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது president of India power and facts. ஓகேங்களா? இந்திய ஜனாதிபதி அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்களேன், இவரை பத்தி ஒரு சின்னதாக இன்ட்ரோடக்ஷன். இந்தியாவின் முதல் பிரசிடென்ட் யாரு அதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? பைலிங்குலா நான் டிஸ்பிளேல காமிச்சிடுறேன், எக்ஸ்பிளைன் பண்றது நான் தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? பைலிங்குலா மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பைலிங்குலா தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்மளுடைய மெட்டீரியல் இருந்து நான் எடுத்துக்கூடிய ஒரு ஃபார்மேட் தான். இதே மாதிரி தான் மெட்டீரியல் இருக்குது. நம்மளுடைய குரூப் டிக்கான புக்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது குறித்த டீட்டெயில் வீடியோ நான் அப்கமிங் வீடியோஸ் நான் சொல்றேன். ஓகேங்களா? அப்போ இந்திய அரசியலமைப்பு 1949ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகே, இது ஜனவரி 26 1950 நடைமுறைக்கு வந்தது. மற்றும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மாநிலத்தின் முதல் அரசியலமைப்பு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த பாயிண்ட்ல இந்தியாவோட அரசியலமைப்பு எந்த ஆண்டு ஏற்கப்பட்டது? 49. எழுத ஆரம்பிச்சது 47 எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. 49 முடிச்சு நவம்பர் 26 அதை ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆனா என்னைக்கு நடைமுறைக்கு வந்ததுன்னா ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டு டேவே நம்ம இம்பார்ட்டன்ட் டேவா கொண்டாடுறோம். ஜனவரி 26 ஊருக்கே தெரியும். ஓகேங்களா? ரிபப்ளிக் டே, குடியரசு தினமா கொண்டாடுறோம். நவம்பர் 26 நம்ம நேஷனல் லா டே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம், தேசிய சட்ட தினமா கொண்டாடுறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதே டேட்லயே இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் பாருங்க, முதல் அரசியலமைப்பு தலைவர்னா அவர் தான் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஒரு காந்தியவாதி. ஓகேங்களா? காந்தி கூட சேர்ந்து விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்க இண்டிகோ கழகம் அந்த டைம்லேயே இண்டிகோ கழகம் சொல்ற பாருங்க, சாரி சம்ப்ரான் இந்த மாதிரி கழகம் சம்ப்ரான் சத்தியாகிரகம் நடந்ததுல காந்தியோட இனிஷியல் பீரியட்ல இருந்து இவர் காந்தி கூடயே இருந்தவர். ஓகேங்களா? இவரை வந்து மூத்தவர்கள் இருந்து அதை அவர் செல்வாக்கூடியவர்னால இவரை வந்து பிரசிடென்டா போட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து யாரா பிரசிடென்டா இருந்தாங்க அப்படின்னா ராம்நாத் கோவிந்த். ஓகேங்களா? அவர் வந்து 14th president. இந்த நம்பர் கேட்பாங்க, யார் யார் எத்தனை எத்தனாவது பிரசிடென்டாக இருந்தாங்க. இப்போ பிரசிடென்டா நமக்கு என்ன ஒரு டக்குன்னு தமிழ்நாட்டுலனா ஏபிஜே அப்துல் கலாம் எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வரும். பிரசிடென்டா இருந்திருப்பாரு, ஒரு சயின்டிஸ்டாகவும் இருந்திருப்பாரு, பசங்கிட்ட மோட்டிவேஷனாகவும் பேசியிருப்பாரு. அப்போ ராம்நாத் கோவிந்த் வந்து 14வது குடியரசுத் தலைவராக ராம்நாத். ஓகேங்களா? இவர் ஒரு என்ன சொல்றது, இந்தியாவில் ஒவ்வொரு டைமும் பிரசிடென்ட்டுகளுக்குன்னு ஒரு அந்தஸ்து கொடுப்பாங்க. அந்த இடத்துல இவருக்கு வந்து 22 ஆக்சுவலி பீகார்ல ஆளுநராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து 22வது வருஷத்துல குடியரசுத் தலைவராக இருந்தார். தகுதி பெற்றிருந்தாலும் அவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிடல. ஏன்னா ரெண்டு தடவை என்ன பண்ணலாம், அடுத்த தடவை குடியரசுத் தலைவராக தகுதி இருந்தது, ஆனா அவர் போட்டியிடல. அடுத்து பாருங்க, மூணா அடுத்து யாரு 16வது, இப்ப யாரு கரண்ட் ட்ரெண்டில் யார் பிரசிடென்ட் அப்படின்னா இந்தியா இதன் விளைவாக ஜூலை 22 திரௌபதி முர்மு. ஓகேங்களா? தேர்தல் கல்லூரியால் தேர்தல் எலக்ட்ரல் காலேஜ் மூலமாக 15வது குடியரசுத் தலைவர். ஜனாதிபதினாலும் ஒண்ணுதான், குடியரசுத் தலைவர்னாலும் ஒண்ணுதான். ஓகேங்களா? அப்ப திரௌபதி முர்மு தான் எத்தனாவது? 15. ராம்நாத் கோவிந்த் வந்து 14. அப்ப தற்போதைய குடியரசுத் தலைவர் கேட்டாலும் திரௌபதி முர்மு தான். இவருக்கு என்ன சார் சிறப்பு அம்சம் அப்படின்னா முதல் எஸ்டி. ஓகேங்களா? முதல் எஸ்டில இருந்து வந்து ஒருத்தர் குடியரசுத் தலைவர் இருக்காருன்னா அது இவங்க தான். இது கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? ரீசன்ட் ட்ரெண்ட் அது கரண்ட் ஈவெண்ட் தான். அப்போ முதன் முதலாக பழங்குடியினர்கள் இருந்து ஒரு குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது நம்ம திரௌபதி முர்மு தான். ஓகேங்களா? அடுத்து who is president அப்படின்னு கேட்கிறாங்க பாருங்க. யார் இந்தியாவின் ஜனாதிபதி அதுதான் கேட்கறாங்க. இந்தியாவுடைய முதல் சிட்டிசனே அவர் தான். ஓகே, அந்த வார்த்தை முக்கியம். அவர் இந்தியாவின் முதல் குடிமகன் அப்படின்னு சொல்லுவாங்க. தேசத்தின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டின் சின்னமாக உள்ளார். 10 வருடங்களுக்கு ஒரு முறை சென்சஸ் நடத்துவாங்க தெரியுமா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதை வந்து இவர்கிட்ட இருந்து ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் அவருடைய முதல் குடிமகன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்திய ஜனாதிபதி மாநிலத்தின் தலைவர் சொல்றாங்க. ஓகேங்களா? Indian president is the head of state அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் வந்து ஒரு ஸ்டேட்னா மாநிலம் சொல்லக்கூடாது. ஆக்சுவலா இங்க மாநிலம் கொடுத்துருக்கு. ஆக்சுவலா அரசு தலைவர் ரெண்டு விதமான வார்த்தை சொல்லுவாங்க. ஒன்னு அரசு, இன்னொன்னு அரசாங்கம். ஓகேங்களா? தமிழ்ல இங்கிலீஷ்ல ஈஸியா தான் இருக்கும். ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசின் தலைவர் குடியரசுத் தலைவராக இருக்கும், அரசாங்கத்தின் தலைவராக நம்மளுடைய பிரதமராகவும் இருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். இது வந்து யார் பிரசிடென்ட்ங்கிற டேட்டாக்கு. அடுத்து இவர் இந்திய துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சர் குழு மற்றும் அட்டார்னி ஜெனரல் ஆகியோரின் யூனியன் எக்ஸிகியூட்டிவ் உறுப்பினராக இருக்கிறார். அதாவது மத்திய அரசாங்கம், அதான் ஒன்றிய அரசாங்கத்துடைய உறுப்பினர்கள்ல அது மெயினா நிர்வாக உறுப்பினர்களுக்குள்ள இவர் ஒரு மெம்பரா இருக்கார். ஓகேங்களா? அடுத்து how is president elected?
பிரசிடென்ட் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ என்னைக்காவது உங்க வீட்டில் நீங்களோ அல்லது உங்க அம்மா அப்பாவோ என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க எம்பி எம்எல்ஏக்கு ஓட்டு போடுவீங்க. எம்பி எம்எல்ஏக்கள் மூலமாக தான் சிஎம் பிஎம்ஏ தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா குடியரசுத் தலைவருக்கு நமக்கு என்னைக்காவது ஓட்டு போட்டிருக்கோமா அப்படின்னா ஓட்டு போட்டது கிடையாது மக்கள். அப்ப குடியரசுத் தலைவர் நேரடி தேர்தல் இல்லை, ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? There is no direct election for the Indian president. அப்ப யார் ஓட்டு போடுவா? எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் தான் ஓட்டு போடுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு தேர்தல் கல்லூரி அவரை தேர்ந்தெடுக்கிறது. எலக்ட்ரோரல் காலேஜ் தான் அவங்க எலெக்ட் பண்றாங்க. அப்போ அது யாரெல்லாம் அந்த எலக்ட்ரோரல் காலேஜ்ல யாரெல்லாம் இருப்பாங்க? ஓகேங்களா? யாரெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. லோக்சபா ராஜ்யசபா எம்பி. என்ன சார் லோக்சபா ராஜ்யசபா? பாராளுமன்றம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாராளுமன்றத்துல ரெண்டு அவை இருக்கு, அதாவது ரெண்டு ஹவுஸ் இருக்குது. ஒன்னு லோக்சபா, இன்னொரு ராஜ்யசபா. ஓகேங்களா? லோக்சபா எம்பிஸும் ராஜ்யசபா எம்பி ரெண்டு பேருமே எம்பி தான். ரெண்டு எம்பிக்களும் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இதுல யார் வரமாட்டாங்கிறது நான் அடுத்து சொல்றேன். அடுத்து ஒவ்வொரு மாநிலத்தோடைய எம்எல்ஏ, அவ்வளவுதான். சிம்பிளா படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்காங்களா? 234 எம்எல்ஏ இருக்காங்க தமிழ்நாட்டில். உங்க தொகுதி என்ன எம்எல்ஏவோ அவர் கூட ஓட்டு போடுவார் பிரசிடென்ட்டுக்காக. அடுத்து legislative assemblies of union territory Delhi and Puducherry. ஓகேங்களா? அப்போ டெல்லி மற்றும் புதுச்சேரியோடைய எம்எல்ஏஸ். ஓகேங்களா? எப்படி எல்லா மாநிலங்களுடைய எம்எல்ஏ பார்க்குறோமோ அதே மாதிரி 8 யூனியன் பிரதேசம் இருக்கு. இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கும்போது 8 யூனியன் பிரதேசம். அந்த 8 யூனியன் பிரதேசங்கள்ல 2 யூனியன் பிரதேசங்களுக்கு தான் என்ன இருக்குது? எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒன்று டெல்லி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா புதுச்சேரி. இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு போட தகுதி உண்டு. வேற எந்த யூனியன் பிரதேசங்களையும் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு, ஆனால் அவங்க கூட அனுமதி கிடையாது. ஓகேங்களா? ரைட், அடுத்து பார்க்கலாமா? அடுத்து what are the qualification. ஓகேங்களா? ஒரு நபர் ஜனாதிபதி ஆகணும்னா அவருக்கு என்னதான் தகுதி இருக்கணும், அதுதான் பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் தகுதி என்னது? சில தகுதி பூர்த்தி செய்ய வேண்டும். அவங்க தகுதி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் தகுதி, இந்தியாவில் நீங்க எந்த அரசியல் அமைப்புடைய உறுப்பினராக ஆகணும்னாலும் ஒரு தகுதி இருக்கணும். அதுதான் முதல் தகுதி, இந்தியன் சிட்டிசன். ஓகேங்களா? இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் குறைந்தபட்சம் 35 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். ஓகேங்களா? 35 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஓகேங்களா? மினிமம் 35 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அடுத்து மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான நிபந்தனைகளை அவர் பெற்றிருக்க வேண்டும். ஓகேங்களா? மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான நிபந்தனைகள் அப்படின்னா லோக்சபா எம்பி. ஓகேங்களா? லோக்சபா எம்பி ஆவதற்கான ஒரு விஷயத்தை என்ன செய்யணும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிருக்கணும். ஓகேங்களா? லோக்சபா எம்பி ஆகிறதுக்கு என்னெல்லாம் குவாலிஃபிகேஷனோ அதை வந்து அவருக்கு இருக்கணும். அடுத்து அவர் மத்திய மாநில எந்த பொது அதிகாரத்தின் கீழும் லாபம் தரும் பதவியில வகிக்கக்கூடாது. ஒரு பிரசிடென்ட் ஆகும்போது எங்கேயாவது கவர்மெண்ட் வேலையிலேயோ ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ இருக்கக்கூடாது. அதுதான் ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள் சொல்லுவாங்க. அது ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் இந்த வார்த்தை கூட இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி பதவிகள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட். ஓகேங்களா? இந்த மாதிரி பதவியில் இருந்தா அவர் தகுதி இல்லை. மீதி எல்லாமே தகுதி இருக்கணும். 35 வயசு மெயினாக வயசு தான் கேட்பாங்கப்பா. ஓகே, 35 வயசு.
அது வந்து குடியரசு தலைவருக்கு அதுதான், துணை குடியரசு தலைவர் அதுதான். இதே மாதிரி பின்னாடி சப்ஜெக்ட்ல எம்எல்ஏக்கு எத்தனை வயசு இருக்கணும், எம்பிக்கு எத்தனை வயசு இருக்கணும், ஓட்டு போட எத்தனை வயசு. ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல ஓட்டு போட 21 வயசு இருந்தது, அதுக்கப்புறம் தான் 18 மாத்துறாங்க. அதெல்லாம் எப்போங்கிறத அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஜனாதிபதியோடைய அதிகாரங்கள். ஓகேங்களா? Functions of president, functions and powers, அவருடைய அதிகாரம் மற்றும் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஜனாதிபதி பார்க்கும்போது பெரிய பதவியா இருக்கும். ஓகேங்களா? ஜனாதிபதி அப்படி இப்படி சொல்லுவோம். ஆனா உண்மையாவே அவர் யாருடைய ரெக்கமெண்டேஷன்ஸை வந்து கேட்பாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அவர் மெயினா நம்மளுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, ஒரு 3-4 பேர் சேர்ந்து இருப்பாங்க. அவங்க தான் சேர்ந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து தேர்ந்தெடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து ஜனாதிபதிக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் council of minister plus prime minister தான் என்ன பண்ணுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை தான் என்ன செய்வார், பிரசிடென்ட் வந்து கேட்பார். அப்போ அவர் என்ன செய்யறார், பிரசிடென்ட் கையெழுத்து போட்டதா அதுவும் சொல்லும், அதுவும் நான் சொல்லிடுறேன். ஓகே, என்ன யாரும் நியமிக்கிறார்? ஃபர்ஸ்ட் கேக், இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளரை நியமனம் செய்கிறார். அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் பிற ஆணையர்களை நியமனம் செய்கிறார். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தலைவர் மற்றும் உறுப்பினர் செய்கிறார். யூபிஎஸ்சி சொல்லுவாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் தேர்வு நடக்கும். ஓகேங்களா? அதோடைய மெம்பர்ஸ் நியமனம் செய்கிறாங்க. அடுத்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஆளுநர் அப்படி இருப்பார்ல, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊர்ல ரவின்னு இருக்காருல, ஆளுநர் அவர்கள் ரவி. அப்போ அவர்கள் எல்லாத்தையும் என்ன செய்வாங்க அப்படி பார்த்தீங்கன்னா இவர் தான் நியமிப்பார். அடுத்து பினான்ஸ் கமிஷனுடைய மெம்பர்ஸ், நிதி ஆணையத்துடைய தலைவர் உறுப்பினர் இவர் தான் நியமிப்பார். ஓகேங்களா? இப்போ நியமனம் இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது. மனித உரிமைகள் ஆணையத்துடைய தலைவர் உறுப்பினர்கள், national commission for SC ST OBC எல்லாத்துக்கும் இவர் தான் நியமனம் செய்வார். நியமனம் பண்ணக்கூடிய உரிமை இவருக்கு தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வேற என்ன பவர் இருக்குது, சட்டமன்றம் தொடர்பான என்ன பவர் இருக்குது அப்படின்னா இங்க நான் கதைக்கு வரணும். நான் சொன்னேன் ஜனாதிபதிக்கு யார் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேட்கும்போது லோக்சபா எம்பி, ராஜ்யசபா எம்பி ஓட்டு போடுவாங்க சொன்னேன். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது அதுல வந்து யார் ஓட்டு போட மாட்டாங்கன்னா லோக்சபால இருக்கக்கூடிய நியமன உறுப்பினர்கள், ராஜ்யசபால இருக்கக்கூடிய நியமன உறுப்பினர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அப்படிதான் இங்க ராஜ்யசபாவுடைய நியமன உறுப்பினர்கள் 12 பேர். ஓகேங்களா? அவங்க கலை, கலாச்சாரம், சமூக சேவை இதன் அடிப்படையில யாரு பிரசிடென்ட் தான் நியமனம் பண்ணுவார். அந்த ராஜ்யசபா எம்பி வந்து ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா இவர் தான் நியமனம் பண்ணுவார். ஜனாதிபதி தான் என்ன பண்ணுவார், நியமனம் பண்ணுவார். 12 பேர் ராஜ்யசபாவுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி லோக்சபாவுக்கு 2 பேர். அவர் தான் வந்து ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எஸ், ஆங்கிலோ இந்தியன் இருக்குல்ல, ஆங்கிலோ இந்தியன் சமூகத்திலிருந்து 2 உறுப்பினர்கள் மக்களவைக்கு நியமிக்கலாம். அடுத்து எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய கேள்விக்கு ஆலோசனை நடத்துகிறார். ஓகே, எலெக்ஷன் கமிஷன் கூட எம்பிக்களை யாராவது தப்பு செஞ்சாலும் தகுதி நீக்கம் பண்ற ஒரு உரிமை இவர் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஜனாதிபதியின் நிதி அதிகாரங்கள். ஓகேங்களா? என்ன நிதி அதிகாரங்கள்? ஃபர்ஸ்ட் பாருங்களேன், பண மசோதாவை அறிமுகப்படுத்த இவருடைய முன் அனுமதி தேவை. மணி பில் சொல்லுவாங்க. ஏதாவது பணம் செலவு பண்றது, புதுசா டாக்ஸ் போடுறது, டாக்ஸ் ஆல்டர் பண்றது, இந்த மாதிரி விஷயம் தான் மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணி பில்லை இன்ட்ரோடக்ஷன் பண்றதுக்கு யாருடைய பவர் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியுடைய முன் பரிந்துரை தேவை. ஓகேங்களா? அடுத்து யூனியன் பட்ஜெட்டை பாராளுமன்றத்தில் முன் வைக்கிறார். ஓகேங்களா? அதாவது he causes. ஓகேங்களா? இது வார்த்தை முக்கியம். ஆனா அவர் பிரசன்ட் பண்ண மாட்டார். பட்ஜெட்டை கொண்டு வந்து அவரா வாசிக்கிறாரு, பினான்ஸ் மினிஸ்டர் தான் வாசிப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா இவர் தான் அதுக்கு தூண்டுதலா இருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் தற்செயல் நிதி அவரது கட்டுப்பாட்டில் உள்ளது. ஓகேங்களா? கண்டிஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து அவருக்கு கண்ட்ரோலில் தான் இருக்கும். அடுத்து ஃபினான்ஸ் கமிஷன் ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு நியமிக்கிறாரு, இதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து மிலிட்ரி பவர் நம்ம சொல்லும் போதே சொல்லுவோம், ஜனாதிபதி என்ன சொல்லுவோம், முப்படைகளின் தளபதி. ஓகேங்களா? அவர் தான் ஒவ்வொரு படைகளுடைய தளபதியையும் அவர் தான் நியமிப்பார். ராணுவ தலைவர், கடற்படை தலைவர், விமானப்படை தலைவர், இவர் எல்லாத்தையும் அவர் தான் நியமனமும் செய்வார். ஓகேங்களா? அடுத்து எமர்ஜென்சி பவர் ஆஃப் பிரசிடென்ட். ஓகேங்களா? அதாவது அவசர கால அதிகாரங்கள் அவர் தான் சொல்றார். ஓகே, இந்திய அரசியலமைப்பு கொடுக்கப்பட்டுள்ள 3 வகையான அவசர கால நிலைகளை கையாளுகிறார். இதெல்லாம் பாருங்க, ஆர்டிகல் ஃபேன்சியா இருக்கும். 4 நாளா கூட்டிங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸ் வந்துடும். 352, 56, 60, இது 365 பேசுவாங்க. இந்த 3 விஷயத்தையும் அவர் தான் நடைமுறை பண்ணணும். தேசிய அவசர கால நிலை, மாநில அதாவது ஜனாதிபதி ஆட்சி, நிதி அவசர கால நிலை, இது எல்லாத்தையும் என்ன செய்வார், அவர் தான் நடைமுறை பண்ணுவாரு. அடுத்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா லிஸ்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் கொடுக்குறோம். அப்போ பிரசிடென்டோடைய அதிகாரங்கள், பிரசிடென்டோடைய எலெக்ஷனு, பிரசிடென்டோடைய இதெல்லாமே பார்த்துட்டோம். லாஸ்ட்டாக நான் இறுதியாக வந்து ஒரு 5 கேள்வி கேட்பேன் நடத்துறது, அதுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணிடணும், ஆன்சரும் பண்ணிடணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது குடியரசுத் தலைவருடைய லிஸ்ட்டு, ஓகேங்களா, கண்டினியூவாக யார் யார் அதுக்கு அடுத்தது குடியரசுத் தலைவராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், முதல் குடியரசுத் தலைவர் யார் தான்? ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? 52ல இருந்து 57 தொடர்ந்து 10 வருஷம் அவர் தான் குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். ஓகேங்களா? 52ல இருந்து 62 வரைக்கும் அவர் தான் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? இப்போ முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்பாங்க. இது ஃபேமஸ் கொஸ்டின், எல்லா எக்ஸாம்லையும் இந்த கொஸ்டின் இருக்கும் கம்பல்சரி. ஓகேங்களா? அடுத்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குடியரசுத் தலைவராக இருப்பார். ஓகேங்களா? இவரை பற்றி 2-3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இவர் வந்து நல்ல இவருடைய பிறந்தநாள் தான் நம்ம டீச்சர்ஸ் டேவாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? அது முக்கியம். அடுத்து ஜாகிர் ஹுசைன், இந்தியாவின் முதல் இஸ்லாமிய குடியரசுத் தலைவர், மூன்றாவதாக இருந்தவர் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஜாகிர் ஹுசைன் ஆனால் பதவியில் இருக்கும் போதே இறந்து போயிருப்பார் இவர். ஓகேங்களா? பாருங்க பாருங்க, பதவியில் இருக்கும் போதே இறந்த முதல் குடியரசுத் தலைவர்னா அவர் தான் ஜாகிர் ஹுசைன். ஓகேங்களா? அடுத்து வி.வி. கிரி அப்படின்னு சொல்லுவாங்க, இவர் ஃபுல் டைமா ஆமாம் இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஃபக்ருதீன் அலி அகமது 74ல இருந்து 77, அவர் ஒரு இஸ்லாமிய பிரசிடென்ட். அடுத்து நீலம் சஞ்சீவ ரெட்டி. ஓகேங்களா? ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்திருப்பாரு. ஓகே, இந்த நீலம் சஞ்சீவ ரெட்டி தான் ஒரே பிரசிடென்ட் அன்ன போஸ்டா செலக்ட் ஆயிருப்பார்.
போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஜெயில் சிங். அடுத்து இந்த வரிசை கேட்பாங்கப்பா, யாருக்கு அடுத்து யாரு? ஆர் வெங்கட்ராமன், இவர் ரொம்ப ஃபேமஸானவர். அடுத்து சங்கர் தயாள் சர்மா, அடுத்து KR Narayanan. ஓகேங்களா? இந்தியாவின் முதல் தாழ்த்தப்பட்டவர்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர்னா இவர் தான். ஓகேங்களா? KR Narayanan. அடுத்து APJ Abdul Kalam, தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியாத ஆளே கிடையாது, இவர் தெரியாத ஆளே. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா குடியரசுத் தலைவராக 14வது இருந்திருக்காரு. பிரதிபா பாட்டீல், ஓகேங்களா, இது 2007 2012 இவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது நிறைய சர்ச்சைகளை எழும்பியது. அரசு பணத்தில் நிறைய இடத்துல சுற்றுலா போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிரணாப் முகர்ஜி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2012 2015 வரைக்கும் குடியரசுத் தலைவர் இருந்திருப்பாரு. ராம்நாத் கோவிந்த் லாஸ்ட் பிரசிடென்ட்டுக்கு முன்னாடி இருந்திருப்பாரு, 17 22. தற்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. ஓகேங்களா? இன்னைக்கு வரைக்கும் 2027 அடுத்த ஒரு குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்கும். மேபி திரௌபதி முர்மு கண்டினியூ ஆகலாம், இல்லைன்னா புதியவர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதிகபட்சம் புதியவர் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதோட நம்ம குடியரசுத் தலைவர்கிற டாப்பிக்கை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்து முடிச்சிருக்கோம் ஃபார் RRB group டிக்கு. இப்போ இந்த அளவுக்கு ஒரு பேசிக்காக படிச்சுட்டு குடியரசுத் தலைவர் சம்பந்தமான பவர், கரண்ட் அஃபேர்ஸ், 15வது குடியரசுத் தலைவர் யார், இது மட்டும் பேசிக்காக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், கமெண்ட், அதாவது 5 கொஸ்டின் இருக்கிற அந்த 5 கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்தியாவின் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் எது? நடைமுறைக்கு வந்த நாள், இம்ப்ளிமெண்டட் ஆன் என்னைக்கு டேட். ஓகேங்களா? 1. அடுத்து ரெண்டாவது, மூன்றாவதாக பிரசிடெண்டா இருந்தது யார்? நம்ம வரிசையை சொன்னோம்ல, அதில் மூணாவதாக பிரசிடெண்டா இருந்தது யார்? அதை கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின். அடுத்து மூணாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவருக்கு வயது எவ்வளவு பூர்த்தியா இருக்கணும்? ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன் சொன்னோம்ல, அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவருக்கு யாரெல்லாம் ஓட் போடுவாங்க பாராளுமன்றத்தில்? ஓகேங்களா? அதை கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், தற்போதைய குடியரசுத் தலைவருக்கு நான் ஒரு சிறப்பு அம்சம் சொன்னேன். ஓகேங்களா? ஒரு விஷயத்தில் அவங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னேன், அது என்னங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்து தொடர்ந்து RRBயில் அடுத்தடுத்த சீரியஸ் வீடியோ கூட பார்க்கலாம். Thank you.